ராஜா சொல்றாங்க, உனக்கு நீ சொல்றது கரெக்ட் தான், பல்லவி தான் தீபா அப்படின்னு சொன்ன பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க ஸ்னேகா. இதை விட இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்த நான் சொல்றேன், இந்த தீபா யார் தெரியுமா, நம்ம கார்த்திக் சாரோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொன்னோடனே அவ்வளவுதான், அங்கேயே ஸ்னேகா மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. பக்கத்துல இருந்தவங்க அப்படி புடிச்சிடுறாங்க. அந்த கொலிக் சொல்றாங்க, சார் நீங்க என்ன சொன்னீங்க சார், மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க ஸ்னேகா அப்படிங்கிறாங்க. நினைச்சேன் நினைச்சேன், இந்த பக்கத்துலயே ஒரு தண்ணி இருக்கும், அதை தொளிச்சு எழுப்பி விடு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன் நடக்குதுல அந்த வீட்டை காமிக்கிறாங்க. எல்லாம் நலுங்கு வச்சிடலாமா பொண்ணுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த எனிமையா இருந்து இப்ப ஃப்ரெண்டா இருக்காங்க பாத்தீங்களா நம்ம அபிராமிக்கு, அவங்க பேரு அழகம்மை. அழகம்மை சொல்றாங்க, இல்ல நான் அபிராமிக்கு பத்திரிக்கை வச்சிருக்கேன், அவங்களும் வந்துடட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பேசி வாய மூடல கரெக்டா அபிராமியோட வண்டி வருது. அபிராமிக்கு கொஞ்சம் குசும்பு ஜாஸ்தி தாங்க. காரை விட்டு இறங்கினோடனே தீபா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு, என் சொந்தக்காரங்க உங்ககிட்ட வந்து பேசினா இல்ல பேச மாட்டாங்க, அப்படி பேசினா இருக்கிற இடம் தெரியாம உட்காந்துருக்கணும் சரியா, அளவா பேசிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தீபாவும் சரிங்கத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிவா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. தீபா மறக்காம அந்த சாரியை மாத்தி வச்சாங்க பாருங்க ஐஸ்வர்யா, பட்டு புடவை எடுத்துட்டு வெள்ளை சாரி மாத்துனாங்கல்ல, அந்த கவரை எடுத்துக்கிட்டு மறக்காம எடுத்துட்டு வர்றாங்க தீபா. இவங்க போறாங்க. பின்னாடியே பாத்தீங்கன்னா அந்த கேட்டு கிட்ட நின்னுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அபிராமியா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாங்க ஐஸ்வர்யாவும். அந்த கேட்டு முன்னாடியே நின்னுட்டு அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க, என்ன தீபா, கார்த்திக் சொன்னான் அத்தை உன்னை கூட்டிட்டு வந்திருக்காங்க, இல்லைன்னா என்னதான் அத்தை கூட்டிட்டு வந்திருப்பாங்க, நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு போய் சந்தோஷமா இருக்கலாம் தானே நினைச்சிட்டு இருக்கிற, அதுதான் நடக்காது பாரு உனக்கு ஆப்பு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தீபா அபிராமி ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அழகம்மை வராங்க. அட என்னதான் கோவம் இருந்தாலும் நான் கூப்பிட்டோனே வந்துட்டியா அபிராமி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கவங்க எல்லாம் தீபாவை பார்த்து யாரு இந்த பொண்ணு அப்படின்னு கேக்குறாங்க. கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. கார்த்தியோட வைஃப் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நலுங்கு வைக்க போலான்ட்டு போகும்போது அங்க இருக்கிற ஒரு அம்மா கேக்குது, இந்த பொண்ணு உன் மருமகன்னு சொல்ற, ஆனா ரெண்டு பசங்களுக்கும் நல்லா பணக்கார வீட்டு பொண்ணா கல்யாணம் பண்ணி வச்ச, ஆனா இந்த பொண்ணை பார்த்தா பணக்கார பொண்ணு மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இத நான் பார்த்து பண்ணி வைக்கல இந்த கல்யாணத்தை என் பையனுக்கு, இது தானா அமைஞ்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அதுக்குள்ள அழகமே வாங்க நலுங்கு வைக்க போலான்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. நலுங்கு வைக்க போகும்போது அபிராமி வைக்க சொல்றாங்க. அபிராமி எதுக்கு சொல்றாங்க, குடும்பத்துல மூத்த சுமங்கலியே இந்த வைக்கட்டும், இந்த நலுங்கு ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்றாங்க. அந்த மூத்த சுமங்கலி போய் ஃபர்ஸ்ட் நலுங்கு வைக்கிறாங்க. அப்புறம் ஒருத்தரா வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி வச்சு முடிச்சோடனே அழகம்மை சொல்றாங்க, அபிராமியோட மூணாவது மருமகளை உன் பேர் எனக்கு மறந்து போச்சு, நீயும் நலுங்கு வை அப்படின்னு உடனே திருத்துன்னு முடிச்சுட்டு அவங்க அத்தையை பாக்குறாங்க. போய் வை அப்படிங்கிற மாதிரி ஜாட காமிக்கிறாங்க அபிராமி. அதுக்கப்புறம் நலுங்கு வச்சுறாங்க. சரி கொடு அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்றாங்க. ஆக்சுவலா தீபாவை தான் கொடுக்க சொல்றாங்க. தீபா எடுத்து பெருந்தன்மையா அத்தா நீங்க கொடுங்க அத்தா அப்படின்னு சொல்லி குடுக்குறாங்க. அந்த சாரியை கொண்டு போய் அந்த பொண்ணு கிட்ட குடுக்குறாங்க.
எங்க குடும்பத்தோட சார்பா இந்த முகூர்த்த சேலைய உனக்கு நான் கொடுக்குறோம். இதை தேடி தேடி பார்த்து பார்த்து நான் உனக்காக வாங்கினேன். இது மாதிரி புடவை நீ உன்னோட வாழ்நாள்ல கட்டி இருக்கவே மாட்ட, உனக்கு ரொம்ப பிடிக்கும், கிராண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. அதுக்கு அழகம்மை சொல்றாங்க, அபிராமி நீ சாதாரணமா எடுத்தாவே கிராண்டா தான் இருக்கும், நீ கிராண்டா இருக்குன்னு வேற சொல்ற, கண்டிப்பா நாங்க எங்க பொண்ணுக்கு எடுத்ததை விட இது கிராண்டா தான் இருக்கும், சிறப்பா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணும் அந்த சேலைய வாங்கிக்கிறாங்க. சேலை வந்து பாக்ஸ்குள்ள வச்சிருக்கனால தெரியல. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு அந்த சாரியை திறந்து பாக்குறாங்க. அந்த பொண்ணு திறந்து பார்த்தோன்னே ஒயிட் சாரி இருக்கு. எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கு. அபிராமிக்கு வருது பாருங்க கோவம், பயங்கர கோவம் வருது. தீபாவை அப்படியே முறைச்சு பாத்துட்டு இருக்காங்க. தீபாவுக்கே ஒன்னும் புரியல, என்னடா நடக்குது இங்க, எப்படிடா சாரி மாறிச்சு அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க தீபா. என்ன அபிராமி இது அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணோட அப்பா, அதான் அழகம்மையோட ஹஸ்பண்ட் இருக்காருல, அவரு சொல்றாரு, இப்பதான் உன்னை பார்த்து பெரிய மனுஷி பெரிய மனுஷி தான்னு சொன்ன, அதை உன்னால காப்பாத்திக்க முடியல. அழகம்மை சொல்றாங்க, பழசெல்லாம் மறந்துட்டு பெருந்தன்மையா நினைச்சேன், ஆனா உன் பேர் பார்த்து எனக்கு இப்பதான் தெரியும். பொண்ணோட அப்பா சொல்ற, பழசெல்லாம் அந்த மன்மத்தை வச்சுட்டு தான் நீங்க வந்திருக்கீங்கன்னு இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆகிற பொண்ணுக்கு நலுங்கு வச்சுட்டு வெள்ளை புடவை எவனாச்சும் கொடுப்பானா அப்படின்னு அந்த பொண்ணோட அப்பா சொல்ல, அதுக்கு அழகம்மை சொல்றாங்க, பகை எல்லாத்தையும் மறந்துட்டு உன் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்ச மாதிரி என்ன சொல்லணும், என் பொண்ணு வாழவே கூடாது, வாழா வெட்டியாதான் என் பொண்ணு வந்து நிக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள உன்னோட மனசுக்குள்ள அந்த எண்ணெய் இருந்தது பாரு, அதை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. உனக்கும் ஒரு பொண்ணு இருந்து அவளோட கல்யாணத்துக்கு நான் இப்படி பண்ணியிருந்தா உனக்கு எப்படி இருந்திருக்கும், இந்த ஜென்மத்துல உன்னோட உறவே எனக்கு வேண்டாம், உன்னோட மூச்சு காத்து கூட என் பொண்ணு மேல படக்கூடாது, முதல்ல இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்லி அழகம்மை சொல்றாங்க. அவங்க கணவர் சொல்றாரு, இன்னும் எதுக்குமா இங்க நின்னுட்டு இருக்கீங்க, முதல்ல கிளம்புங்க, உன் மருமகளை கூப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமே பேசல, செம்ம கடுப்புல அபிராமி அங்க இருந்து போறாங்க. இது எல்லாமே நான் தீபா மேலதான் வந்து விழுக போகுது இந்த பழி பூரா. வெளியே வரும்போது அத்தா அத்தா அப்படின்ட்டு பின்னாடியே வர்றாங்க தீபா. இவங்க வெளியே வரும்போதே பாத்தீங்கன்னா வெளியே இன்னொரு லேடி, அந்த ஃபர்ஸ்ட் சுமங்கலின்னு சொன்னாங்கல்ல, அவங்கள வந்து நலுங்கு வைக்க சொன்னாங்களா, அந்த லேடியும் வந்து வெளியே வர்றாங்க. அத்தா அத்தா அப்படின்ட்டு தீபாவும் போறாங்க. அப்படியே திரும்பி பாக்குறாங்க அபிராமி. இப்போ உனக்கு சந்தோஷமா அத்தா? என்னத்த சொல்வீங்க, பேசாத. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த கேட்டு இருக்குங்களா, அதுல நின்னு ஐஸ்வர்யா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐஸ்வர்யாக்கு. ஃபங்க்ஷன்ல சொந்தக்காரங்க முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டே இல்ல, ஃபங்க்ஷன்ல எல்லாரும் முன்னாடி என்ன தலை குனிய வச்சுட்டே இல்ல, இப்படி பழி வாங்கணும்னு எத்தனை நாளா மனசுல வச்சுட்டு இருந்தா அத்தா நான் என்ன சொல்ல வரேன்னா பேசாத, உன்னோட நடிப்பெல்லாம் பார்த்து காத்து வேணா ஏமாறலாம், ஆனா இந்த அபிராமி ஏமாற மாட்டான். அப்படி பாத்தீங்கன்னா இதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆஹா என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. நீ கோழிக்கு நேத்து தீபம் போடுறதுக்கு வரலன்னு நான் உன்னை பேசுனதை மனசுல வச்சுட்டு இப்படி என்ன பழி வாங்கிட்டேல, இப்போ உனக்கு மனசு திருப்தி ஆயிருக்குமே. ஐயோ அத்தா அப்படிலாம் இல்ல அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த முதல் சுமங்கலி இருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னாங்களா, அந்த லேடி வந்து நின்னு இவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. தீபா சொன்னோடனே, பேசாத நீ முதல்ல, கார்த்தி சொன்னான்னு ஒரே ஒரு காரியத்துக்காக ஐஸ்வர்யா விட்டுட்டு உங்ககிட்ட இந்த பொறுப்பு கொடுத்த மாதிரி சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டேன். அத்தா பிளீஸ் அத்தை, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. பேசாத, இனி என்கிட்ட பேசாத, என் மூஞ்சிலேயே முழிக்காத. எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சா இங்க நடந்த விஷயத்த கார்த்திக் கிட்ட மட்டும் சொல்லிடாத. நான் அவமானப்பட்டேன் அசிங்கப்பட்டேன்னு அவனுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் தாங்க மாட்டான், வேதனைப்படுவான். இனிமேல் உன் கையால நான் சாப்பிட மாட்டேன், சாகர நேரத்தையும் கூட பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா போறாங்க அபிராமி. அத்தை அத்தான்ட்டு பின்னாடியே போறாங்க. தீபாவும் கார்ல ஏறிறாங்க அபிராமி, தீபாவும் கார்ல ஏறுறாங்க. அதுக்கப்புறம் கார் போயிருது. இதெல்லாம் பாத்துட்டு இருந்த ஐஸ்வர்யாக்கு இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. கார் போன பின்னாடி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க அபிராமி, தீபா இனிமேல் தான் பார்க்க போற இந்த ஐஸ்வர்யாவோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்ததே கார்த்திகை காமிக்கிறாங்க. ஆபீஸ்ல முக்கியமா யாருக்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருக்கும் போதே ஸ்னேகா வர்றாங்க. கலைமகள் சபா வந்து புக் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் ஃப்ரீ டிக்கெட் தானே பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. கார்த்திக் ஆமா சார் அப்படின்னு சொல்லி ஸ்னேகா சொல்றாங்க. விஐபிஎஸ் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சீட்டை அலாட் பண்ணிருங்க, ஏன்னா பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா போனோடனே கால் பண்றாங்க. யாருன்னா அந்த முதல் சுமங்கலின்னு சொன்னாங்க பாத்தீங்களா அபிராமி, அந்த அம்மா தான் கார்த்திக்கு கால் பண்றாங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா என்ன இது எல்லாம் கேட்டுட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீ வீட்டுல இருக்கியா ஆபீஸ்ல இருக்கியாப்பா? ஆபீஸ்ல இருக்க ஆண்டி, என்ன சொல்லுங்க? இல்ல ஒண்ணுல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும். ஆண்டி சொல்லுங்க ஆண்டி அப்படிங்கிறாரு கார்த்திக். அத்தை வீட்டு ஃபங்க்ஷன்ல உன் பொண்டாட்டி தீபாவையும் உன் அம்மாவையும் பார்த்தேன். ஏன் ஆண்டி அம்மா ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்ல இல்ல உன் அம்மா எல்லாம் ஒண்ணும் சொல்லல, ஆனா உங்ககிட்ட தான் நான் ஒரு விஷயம் சொல்லணும். பாவம் போ உன் பொண்டாட்டி தீபா. என்ன ஆண்டி தீபாக்கு என்ன? அது வந்துப்பா உன் அம்மா கல்யாண பொண்ணுக்கு கிஃப்டா கொடுத்த புடவை வெள்ளை புடவையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த பூரா அவங்க கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. எனக்கு என்னமோப்பா தீபா பொண்ணை பார்த்தா தப்பா தெரியலப்பா, தீபாவை உன் அம்மா கிட்ட மாட்டி விடுறதுக்கு வேற யாரோ தான் இப்படி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்க அத்தை உன் அம்மாவை திட்டுனதுனால உங்க அம்மாவோட கோவம் உன் பொண்டாட்டி மேலதான் திரும்பி இருக்கு, மத்தபடி உன் அம்மா மேல எந்த தப்பும் இல்லப்பா. நீ என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிப்பா, இதை சொல்றதுக்காக தான்ப்பா நான் போன் பண்ணேன். சரிங்க ஆண்டி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு கார்த்திக். கார்த்திக் அப்படி யோசனை பண்றாரு. அந்த துணி கடையில வந்து ஐஸ்வர்யா வந்தாங்கல்ல, என்ன நீ இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறப்போ அதையும் நினைச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம்ல அந்த சாரி மாத்தி வச்சுட்டு வர்றப்போ கரெக்டா மாட்டிக்கிட்டாங்கல்ல கார்த்திக் கிட்ட. அப்போ கேட்டப்போ உங்க அத்தை கூப்பிட்டாங்கன்னு சொன்னாங்களா, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு உடனே கார் சாவிய போனை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு கார்த்திக். அடுத்தது தீபாவை காமிக்கிறாங்க. தீபா அபிராமி சொன்னாங்க பாருங்க, உன் கையால சாப்பிட மாட்டேன், அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்ததே ஹால்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அருண் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும். வராரு வீட்டுக்கு கார்த்திக். இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது.